Hello viewers, Mahanadi new promo. Nivin Vijay கிட்ட பேசுகிறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணி என்னை காவேரி பிரிச்சுட்டு இல்லை, இப்போ உனக்கு சந்தோஷம் தானேன்றாங்க. இங்கே பாருங்க விஜய், எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இப்போ உன்னால தானே வந்து நானும் காவேரியும் பிரிஞ்சோம், அதுக்கெல்லாம் காரணம் நீ தானேன்றாங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு நல்லவன் மாதிரியே கேட்குற பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் யமுனா தான். யமுனா இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினச்சி பார்க்கல, அவள் அவசரப்பட்டு உண்மை இது மாதிரி வந்து சொல்லிட்டான்றாங்க. அதனால வந்து என்ன தப்பாக நினைக்காதீங்கன்னு விஜய் கிட்ட நிவின் எவ்வளோ சொல்கிறாங்க. காவேரி உங்களுக்கு சேர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்புன்றாங்க. எப்படி சேர்த்துவீங்க? அவள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டா. ஏன்னா அவள் என்னை விட்டு பிரியணுன்ட்டு ஒரு வைராகியத்தோடு தான் இருந்துட்டு இருக்கா, அவ்வளோதான். இனி காவேரி எப்போக்கு எப்பயுமே எனக்கு வரமாட்டா, அவங்களுடைய அம்மா வந்து என் கூட வாழவே விட மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடக்கும், இது எப்படி சாத்தியம்னு விஜய் ஃபீல் பண்ணுறாங்க. காவேரியை நான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்போ காவேரியை உயிருக்கு உயிரை நான் காதலிக்கிறேன்றாங்க. உங்களுடைய அன்பு காதல் எனக்கு புரியுது, கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கும். காவேரி கிட்ட நான் பேசுகிறேன், அவங்களுடைய ஃபேமிலி கிட்ட பேசி கண்டிப்பாக காவேரி உங்களையும் ஒன்று சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. விஜய்க்கு நிவின் கொடுத்த வாக்கை எப்படி காப்பாற்ற போகிறாங்க, எப்படி காவேரியோடைய ஃபேமிலி கிட்ட பேசி விஜய் கூட சேர்த்து வைக்க போகிறாங்க காவேரியை நிவின் அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.